Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு 5 விதமான மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் ஐடியா. நீங்களும் ஏதாவது வந்து உற்பத்தி செய்யக்கூடிய தொழில் செய்யணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். அதிக லாபம் தரக்கூடிய 5 மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் ஐடியாவை பற்றி பார்க்கலாம். அதனால் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஃபுட்பால் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ். இந்த ஃபுட்பாலை நீங்கள் வந்து தயாரித்து அதை வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தொழில். இதுக்கு முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாயிலேருந்து 8 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா அதுக்கு உண்டான அந்த மிஷினரிலாம் வாங்க வேண்டியது இருக்கும். அதே நேரத்தில் மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 லட்ச ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இதில் நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இந்த பிஸ்னஸை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது kitchen sauce manufacturing business. இந்த கிச்சனில் தேவைப்படக்கூடிய அந்த சாஸ் சம்மந்தப்பட்ட அந்த பொருட்களை நீங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி செய்யக்கூடிய ஒரு தொழில் தான். முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் 1 லட்ச ரூபாய் கூட சம்பாதிக்கலாம். இதனுடைய டீட்டெயிலு வீடியோ வந்து யூடியூப்பில் நிறைய இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த தொழிலை வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி செய்கிறது எல்லாமே உங்களுக்கு அந்த வீடியோவை பார்த்திங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது கீ செயின் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ். இந்த கீ செயினை நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபாய் இருந்தால் போதுமானது. மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 50,000 ரூபாயிலேருந்து 70,000 ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இந்த பிஸ்னஸை கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ அந்த வகையில் இப்போ நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது மசாலா மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ். இந்த மாதிரி மசாலாவுக்கு தேவைப்படக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தொழில். இதுக்கு முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபாயிலேருந்து 3 லட்ச ரூபாய் வரைக்கும் இருந்தால் போதுமானது உங்களுக்கு. மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வந்து இந்த மசாலா பொருட்களை யூஸ் பண்ணாத ஆட்களே கிடையாது. எல்லோரும் மசாலா பொருட்களை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மசாலா ஐட்டமை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி மேனுஃபேக்சரிங் பண்ணி அதை வந்து ரீட்டெயிலாக சேல்ஸ் பண்ணி நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாம். இப்போ நம்ம கடைசியாக பார்க்க போகிறது பாஸ்தா மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ். இந்த பாஸ்தாக்களை நீங்கள் வந்து ரெடி பண்ணி அதை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணலாம். இதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு பொருளாக இருக்குது. நிறைய மக்கள் வந்து இதை வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. குறிப்பாக வந்து காலையில் வந்து டிஃபனுக்கு வந்து இந்த ஐட்டத்தை வந்து நிறைய பேர் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. ஸோ இதை நீங்கள் கூட வந்து இந்த பாஸ்தாவை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இதுக்கு முதலீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் இருந்தால் போதுமானது. மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 50,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுவும் வந்து ஒரு நல்ல தொழிலாக இருக்குது. இதை கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 5 விதமான மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் ஐடியாவை பற்றி பார்த்தோம். எந்த தொழில் செய்கிறதா இருந்தால் கூட அந்த தொழிலுடைய நாலேஜ் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் ஜெயிக்க முடியும். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பிஸ்னஸை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.